இப்போ ஒரு கிரகம் செவ்வாயோட வீட்டுல உட்கார்ந்தால் எதை எடுப்போம்? உங்களுக்கு இப்படி வைப்போம், மற்ற கிரகங்களே விட்டுருவோம். ராகு செவ்வாயோட வீட்டுல உட்கார்ந்தா எப்படி இருக்கு?
செவ்வாய் போல இருக்கும்.
இங்க உட்கார்ந்து கேட்ட நட்சத்திரத்துல வாங்கினா என்ன கேள்வி வரும்? செவ்வாயினா சொத்து பத்து, சரியா? புதன்லாம் லேண்டு. அப்ப புதன் லேண்டு சொத்து பத்து கேள்வி சம்பந்தமாக வரும், சரியா? இதை லக்கணமா வைக்கும் போது செவ்வாயினா 6க்கு அதிபதி, புதன்னா 8க்கு அதிபதி, சகோதரன் கூட வம்பு வழக்கு வருமா? புரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ண பாயிண்ட். செவ்வாய்னா சகோதரன், அவரே 6க்கு அதிபதி. அப்ப சகோதரன் மூலியமாக ஒரு வம்பு, ஒரு கடன் நோய் எதிரி பஞ்சாயத்து, 8ஆம் இடம்னா வம்பு வழக்கு. இந்த ரெண்டையும் இங்க ராகு கொடுக்குறாரு, புரிஞ்சதா? பாசிட்டிவ்னா லேண்டு சொத்து பத்து சகோதரன் மூலியம் ஒரு ஆதாயம் வரவுன்னு எடுக்கணும். நெகட்டிவ்னு போயிடுச்சுன்னா அண்ணன் தம்பி பஞ்சாயத்து, அதுலயும் பஞ்சாயத்துன்னு எடுக்கணும். ஏன் பஞ்சாயத்துனா இங்க 6ஆம் இடம் 8ஆம் இடம். புதுசா வந்தவங்க புரிஞ்சதுன்னு சொல்லுங்க, புரியலன்னு சொல்லுங்க.
புரியுது சார்.
எனக்கும் புரிஞ்சிருச்சு சார்.
சார் ஒரு கேள்வி. இப்போ நல்லா இருந்தா பாசிட்டிவா எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, இப்போ நல்லா இருக்கும்போது அப்படின்னு எப்படி எடுக்கணும்? இப்போ இங்க செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று உச்சமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நல்லதுன்னு எடுக்கவா, இல்ல 6க்கு அதிபதி 8க்கு அதிபதி வந்து ஆட்சி உச்சமாயிருக்காங்க,
உச்சம் சரியா?
இல்ல அவங்க சரி,
உச்சம்னா பலம் பலவீனம் மட்டும் எடுங்க. பலம் பலவீனம், வீடு கொடுத்த டெபாசிட்டை வச்சு பலம் பலவீனம், பலமா இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
இப்ப சாரநாதன் சொல்லுங்க, சாரநாதனை சொல்லுங்க, அவர் தான் பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லுவார். புதனை சொல்லுங்க.
சரி, புதன்.
புதன் எங்க வைக்கிறான்?
மிதுனத்துல போடுங்க சார்.
போடுங்க சார்.
இது வந்து பாசிட்டிவ் மேடம், இது வந்து பாசிட்டிவ். இவங்க ரெண்டு பேரும் கூட
ஏன்னா ஆட்சி
சார், அவங்க ரெண்டு பேரும் 6 8 இருக்காங்க.
ஆட்சி,
ஒருத்தர் உச்சம் ஒருத்தர் ஆட்சி. 6 8 இருந்தாலும் லக்கணாதிபதி செவ்வாவா ஆகுறாரு. உச்சம் பற்ற நிலைமையில இருக்கலாம், எதையும் சாதிச்சே ஆகணும்னு பிடிவாதத்துல இருப்பாரு. ஏன்னா இது பிடிவாதம்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வீடு. 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டமா மாறிடும் அந்த இடத்துல. 6 8 நெகட்டிவா போகாது. நான் என்ன சொன்னேன்? வீடு கொடுத்தவனோ சாரம் கொடுத்தவனோ ஆட்சி பலத்திலேயோ உச்ச பலத்திலேயோ போயிருந்தால் அது நெகட்டிவே கிடையாது.
Okay sir.
8ஆம் இடத்துல விபத்து கண்டமும் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குது, ஷேர் மார்க்கெட்டும் இருக்குது. 8ஆம் இடத்துலதான் ஷேர் மார்க்கெட்டு, ரகசியமாக வரக்கூடிய பணம். சரியா? இப்ப அந்த ரகசியமா பாசிட்டிவா மாறப்போதா, விபத்துல விழுந்து சிக்க போறானா, உயிர்கண்டம் ஏற்பட்டு போகுமா, இல்ல அதிர்ஷ்டம் வளர்ச்சி பாருன்னா இப்படித்தான் பார்க்கணும். ஆட்சி பலத்துல இருக்கிறாங்களா, பாவகிரகங்களுக்கு மத்தியில மாட்டாம இருக்கிறாங்களா, பாவகிரகத்துடைய பார்வை இருக்குதா, இப்படி இருக்குது. இப்படி இருக்கிற இடத்துல இந்த இடத்துல சனி சேர்ந்தா போச்சு, சொல்லி முடிச்சிருச்சா, இவரை பாத்துரும். அல்லது இப்படி இருந்து பாக்குது,
அதான்
முதல் அதிர்ஷ்டம் கொடுக்குற மாதிரி கொடுக்கும், அப்புறம் டோட்டலா போயிடும், ஷேர் மார்க்கெட்ல போயிடும்.
புதனை தூக்கி மீனத்துல போட்டா ஐயா?
இப்படி போட்டா நெகட்டிவ், இப்படி போட்டா நெகட்டிவ்.
ம்.
இங்க இருந்து புதன் 2, புதன் வந்து செவ்வாய் 12, இது நெகட்டிவ்.
ம்.
இப்படி போட்டா இது நீசம், இது ஒரு வகையில நெகட்டிவ்.
ம்.
இப்படி குரு இருக்கார், நீச பங்கம் புதனுக்கு. இப்ப இதுல இருந்து 3, இதுல இருந்து 11. மூணாம் இடங்கிறது முயற்சி, 11ஆம் இடங்கிறது லாபம், வெற்றி. கடுமையான முயற்சிக்கு பிறகு வெற்றி அடையும். ஏன்னா நீசம், நீசத்துக்கு உண்டான வேலையை முதல்ல செய்யும், அப்புறம் தான் நீச பங்கத்துக்கு உண்டான வேலையை செய்யும். அதனால குரு கூட இருந்ததுனால முதல்ல கொஞ்சம் இழப்பை கொடுத்து அப்புறமேட்டு லாபமா மாறும். இங்க இந்த இடத்துலதான் நீச பங்கமா மாறுறது. சரியா? இப்படி இருந்தா பாசிட்டிவ். 1, இவ உச்சம் பண்ற வீட்டிலேயே இருக்கிறார் 1. ரெண்டாவது இவருடைய பார்வையில இருக்கிறார் 2. ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரம். இங்க இருந்து 4, இங்க இருந்து 10. புரிஞ்சுதா? இது பாசிட்டிவ்.
சார் அப்போ அங்க ஒரு ராகுக்கு 6 6 8 ஆயிட்டாருன்னு அப்படின்னு பார்க்க வேண்டாம்ல?
இருந்துட்டு போறாரு, இருந்துட்டு போறாரு.
பார்க்க வேண்டாம். சரி, ஓகே.
இங்க இருக்கிறார். இங்க இருந்தா இவர் 6க்கு மறைஞ்சு போனாரு அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்க இல்ல, அதானே இல்லையா?
ஆமா சார்.
ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது நல்லதா? இந்த இடத்துலதான் அந்த பாயிண்ட் உபயோகிக்க சொல்றேன்.
ஓ!
சரி, புரியுது. ஓகே.
இப்படி
இந்த இதை 6க்கு அதிபதி எடுக்கிறோம், 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தையே தொடர்புல வர்றாருன்னு சொல்றோம். அப்படிங்கும் போது 6ஆம் இடத்துக்கு எப்படி இருக்கிறாரு பாருங்க. 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரா? 6க்கு அதிபதி 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரா?
ம் ம்
புரியுதா சார்?
புரியுது சார், புரியுது சார்.
8க்கு அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனார்.
Right sir, right.
8க்கு அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனார். 6க்கு அதிபதி 3ஆம் இடத்துல மறைஞ்சு போனார்.
Okay sir.
இந்த இடத்துல தான் சார் கெட்டவன் கிட்டே கிட்டே ராஜயோகம் சொல்றது.
சரி, ஓகே.
சார் கண்ணு பல விதமா சுத்தணும், புரிஞ்சுதா? இப்ப இது கேந்திரம், 3 விதமான பலன். ஒண்ணு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரம். ரெண்டாவது, இவருக்கு வீடு கொடுத்தவரே உச்சம். மூணாவது, இவர் பார்வையிலே சிக்கிட்டார் இல்லையா? இந்த இவ்வளவு கனெக்ஷன் வரும்போது இது யோகம். இங்க இருந்தா இது திரிகோணம், கரெக்டா?
ஆமா சார்.
ரெண்டாவது, இந்த இடத்துல செவ்வாய்க்கு மறையவே கிடையாது, உச்சங்கிறனால மறையவே கிடையாது, கரெக்டா?
ஆமா.
அப்ப அதுலயும் எடுத்துக்கலாமா மறைவு கிடையாதுன்னு? ஓகேவா? ரைட்டு. இப்ப இந்த இடத்துல வந்து திரிகோணம், கரெக்டா? இது பாசிட்டிவ்.
ம்.
இங்க இருந்தா இது ஆட்சி பலம், இது யோகம்னு சொல்லிட்டோம். இப்படி இருந்தா பாசிட்டிவை கொடுத்து ஒரு பாதகத்தை கொடுக்கும்,
ம்.
பாசிட்டிவ் கொடுத்து ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா இந்த இடத்துல இது மாரகமா வேலை செய்யும், இது பாதகமா வேலை செஞ்சிடும். ஏன்னா இது ஆயுள் ஸ்தானம் இல்லையா? இது ஒரு மாரக ஸ்தானம் இல்லையா? இது ஒரு மாரகஸ்தானமா? இது ஸ்திரமாக இருக்கும் பட்சத்தில் இது மாரகம், இதுவும் மாரகம், இது பாதகம், கரெக்டா?
ம்.
3 8 9 ரைட்.
ஏன் இந்த இடத்துல இருக்கும்போது ஏன் மரணம் வரல அப்படின்னா, எட்டாம் இடத்து விதி, எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றால் ஆயுள் தீர்க்கம். இது விதி. கரெக்டா?
Okay sir.
Okay sir.
புரியுது இல்ல? ஓகே தானே இது வரைக்கும்? இங்க இருந்ததுனால ஆட்சி பலத்துல இருந்தனால உயிர் எடுக்கல.
ம்.
இதே புதன் இங்க போகும்போது இந்த இடத்துல பாதகம். ஒரு மாரகாதிபதி இன்னொரு மாரகஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த இடத்துல லக்னாதிபதி மாற்றார். மரணம் நிகழாது. ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய் உச்சம், மரணம் நிகழாது. ஆனா பாதகம். ஏன்னா இருந்த இடத்தின் வாயிலாக கொடுக்கணும். மாரகாதிபதி பாதகஸ்தானத்தை போறதுனால இருந்த இடத்தின் வாயிலாக கொடுக்கும்போது பாதகம். அதனால முதல்ல யோகமா கொடுக்குற மாதிரி முயற்சியெல்லாம் வெற்றி அடைகிற மாதிரி அடைஞ்சு ஒரு லாஸ்ட்ல கொடுக்கும். புரிஞ்சுதா? இப்ப இது பாதகம்.
சார், இப்போ நீங்க சொல்லும் போது பாதகம் ஃபர்ஸ்ட் நிகழும் அப்புறம் பாசிட்டிவ் கொடுக்கும்னு சொன்னீங்களா?
லாபத்தை கொடுத்துதான்
பாசிட்டிவ் ஃபர்ஸ்ட் கொடுக்கும் அப்புறம் பாதகத்தை கொடுக்கும்னு சொன்னீங்களா?
பாசிட்டிவ் முதல்ல கொடுக்கும், அப்புறம் பாதகம்.
சார், இப்போ அந்த மாதிரி எது ஃபர்ஸ்ட் நிகழும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நடப்பு தசைக்கு அந்த பாதகாதிபதி புக்தி வந்து ஃபர்ஸ்ட் வருதா லாஸ்ட்ல வருதா அப்படி பார்த்து எடுக்கணுமா? இல்ல செவ்வாய் வந்து
இப்ப நான் திசைக்கு மட்டும் சொல்றேன், சரியா?
Okay sir.
ம்.
திசைக்கு மட்டும் சொல்றேன். ஏன்னா லக்னாதிபதி பிடிவாதமா ஸ்ட்ராங்கா உச்சமா இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவர் இப்படி உட்கார்ந்துருக்கிறார். இதுல வந்து ஒரு லாபமும் இருக்குது பாதகமும் இருக்குதுன்னு சொல்றார் தசாநாதன்.
ஓகே சார்.
எந்த புத்தின்னு வரும்போது தானே அது பாதகம்னு சொல்ல முடியும் இல்லையா?
சரி, ஓகே ஓகே சரி, ஓகே.
சுய புத்தியே வருது, சுய புத்தியே வருது இல்லையா? சுய புத்தியிலேயே முதல்ல லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துதான் அப்புறம் பாதகத்தை கொடுப்பாருன்னு சொல்ல வரேன். இந்த புதன் இங்க இருந்தா நெகட்டிவ்.
8.
இவர் பார்வையில சிக்கிறவர், இவர் பார்வையில சிக்குவார், கரெக்டா? ஆனா நெகட்டிவ்னு ஏன் சொன்னேன்? ஏன் நெகட்டிவ்னு சொன்னா இங்க கேது இருப்பார், கரெக்டா?
ஆமா. ஆமா.
Rahu
Rahu Ketu mid பாயிண்ட்ல மட்டும் இருக்காரா?
mid point.
அப்ப அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் வரும். இது ராகுங்கிறதுக்காக அந்த இடத்துல கேது ஒன்னை இது கொண்டு வந்து இது வேற ஒரு கிரகமா இருந்தா வேற எதாவது வைக்கலாம். இங்க இருந்தா சூப்பர்.
ம். சூப்பர். ம்.
ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணம், இதுல இவரும் உச்சம் இவரும் உச்சம், கரெக்டா?
உச்சம்.
ம்.
இவரும் உச்சம் இவரும் உச்சம். இவர் இந்த இடத்துல 3 பலன் எழுதுவார். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், 3 பலன். இவரும் திரிகோணம் இவரும் திரிகோணம், ரெண்டு பேரும் திரிகோணம், ரெண்டு பேருமே உச்சம் வேற. இது சூப்பர். இங்க இருந்தா
ம்.
இது ஒரு வகையில கேந்திர யோகத்தை கொடுத்து விரயத்தை கொடுக்கும். இருந்த இடத்தின் வாயிலாக வேலையை செஞ்சே தீரும். அப்ப விரயத்தை கொடுக்கும். புரிஞ்சுதா? விரயத்தை கொடுக்கும்.
ம்.
இந்த ராகு இங்க இருக்கும் போது இப்படி எல்லாம் எடுத்தோம். இது கிரகங்களுக்கு எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்தோம் இல்லையா?